கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Vanjagalobamudar தம் பொருளூர்கள் தேடி மஞ்சரி கோவை தூது பல பாவின் வன்புகழ் பாரி காரி என்றிசைவாது கூறி வந்தியர் போல வீணில் அழியாதே. செஞ்சரநாத கீத கிங்கினி நீப மாலை திந்திரல் வேல்மயூர முகமாறும் செந்தமிழ் நாளுமோதி உய்ந்திட ஞானமோரு செங்கனி வாயிலோர் சொல்லருள்வாயே. பஞ்சவ நீடு கோணும் ஒன்றிடு தாபமோடு பஞ்சரவாது கூறு சமன்மோக பண்பரு பீலியோடு வெங்கழு வேற ஓது பண்டித ஞான நீரு தருவோனே. குஞ்சரம் யாழி மேவு பைம்புன மீதுலாவு குன்றவர் சாதி கோடி வெறியாடி கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. செந்தமிழ் நாளுமோதி உய்ந்திட ஞானமோரு செங்கனி வாயிலோர் சொல்லருள்வாயே. குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. கும்பிட நாடி வாழ்வு தந்தவரோடு வீறு குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. குன்றுதோறாடல் மேவு பெருமாளே. வஞ்சக குணத்தையும் பிறருக்கு கொடுக்காத தன்மையையும் கொண்ட மூடர்களின் பொருள்களுக்காக அவர்களின் ஊர்களை தேடிச் சென்று மஞ்சரி, கோவை, தூது முதலிய tamil இலக்கியத்தின் பல பாடல்களில் பெரும் புகழ் கொண்ட பாரியே காரியே என அவர்களை புகழ்ந்து வாதித்து கூறி வந்தித்து பாடுபவர்களைப் போல் வீணுக்கு அழிந்திடாமல் சிவந்த திருப்பாதங்களையும் இனிய ஓசையை உடைய கிங்கினியையும் கடப்பமலர் மாலையையும் உறுதியான வலிய வேலினையும் மயிலினையும் உன் ஆறு திருமுகங்களையும் செழுமையான tamil பாடல்களால் தினமும் பாடி வாழ்வுற ஞானம் சிறக்கும் சிவந்த கோவைக்கனி போன்ற திருவாயால் ஒரு திருமொழியை அருளிச் செய்ய வேண்டும். பாண்டியனின் மிகுந்து வளைந்த கூனையும் நீங்காத காய்ச்சலையும் நீங்க செய்தும் கிளிப்பிள்ளை போல சொன்னதையே சொல்லி வாதிடுகின்ற சமணர்களாகிய ஊமைகள் அழகற்ற மயில் பீலியோடு கூடிய கழுவில் ஏறச் செய்தும் பதிகங்களை பாடி அருளிய பண்டிதனே, ஞான திருநீற்றை தந்து அருளிய திரு ஞான சம்பந்த பெருமானே, யானைகளும் யாளிகளும் வசிக்கும் பசுமையான தினைப்புனக் கொல்லையிலே திரிகின்ற வேடர்கள் அவர்கள் கூட்டங்களோடு ஒன்று கூடி வெறியாட்டம் ஆடி உன்னை வணங்க அவர்கள் விரும்பும் உலக வாழ்வை அவர்களுக்கு அருளி பெருமையுடன் சிறந்து மலைகளில் எல்லாம் திருவிளையாடல்கள் புரியும் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. arunagirinathar ஆனந்த பராபரனுக்கு அரகரோகரா.